இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முத்து வீட்டார்களுடன் வந்து பேசி கொண்டிருக்க, அதாவது ரோஹிணி என்ன செய்வது என்று தெரியாமல் வந்து முழித்து கொண்டிருக்கிறார். மேலும் வந்து இந்த விடயத்தில் விஜயா முத்துவுக்கு வந்து சப்போர்ட்டாக மலேசியா செல்லலாம் என உற்சாகத்தில் வந்து பேசி கொண்டிருக்க, இதைத் தொடர்ந்து முத்து வந்து மொட்டை மாடியில் மீனாவுடன் வந்து சிஐடி வேலையை வந்து ஆரம்பிக்கிறார். அதன்படி வந்து மலேசியா போவதாக சொன்னது வந்து பொய் என்றும், இதை வந்து தடுப்பதற்காக ரோஹிணி ஏதாவது வந்து கிரிமினல் வேலை செய்வார் என்றும், அதன் மூலம் வந்து அவரை பற்றி அறிந்து கொள்ளலாம் என்றும் மாஸ்டர் பிளான் வந்து போடுகிறார். அதன்படி ரூமுக்கு வந்து சென்ற ரோஹிணி மனோஜிடம் வந்து எனது அப்பா வந்து ஜெயிலில் இருக்கும் போதும் எல்லோரும் வந்து போய் அவரை பார்ப்பது எனக்கு பிடிக்கல, நீ எனக்கு சப்போர்ட்டாக ஒன்றுமே வந்து கதைக்கல என்று அழுது புலம்புகிறார். இதனை நம்பி வந்து மனோஜும் விஜயாவிடம் வந்து யாரும் வந்து மலேசியாவுக்கு போக வேண்டாம் என்று சொல்கிறார். ஆனாலும் வந்து அங்கிருந்த முத்துவும் மீனாவும் ரோஹிணி அப்பாவை வந்து போய் பார்க்கவில்லை என்றால் தான் ஒரு தப்பாக நினைப்பார்கள் என்று சொல்ல, விஜயாமும் ஆமாம் என்று அப்படியே கட்டாயமாக நம்ம போகத்தான் வேணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது வந்து ஸ்ருதி வந்து டப்பிங் பேசும்போது தான் அதில் வந்து தனது கணவன் தன்னுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணவில்லை என்று வந்து டிவோர்ஸ் கேட்டதாக வந்து ரவிக்கு வந்து அதிர்ச்சி கொடுக்கிறார். அதன் பிறகு நாங்கள் ஒரு நாளைக்கு வந்து 2-3 மணி நேரம் தான் ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு பார்க்கிறார். இதை பற்றி ரோஹிணியிடம் வந்து கேட்க, தாங்கள் ஒரு நாளைக்கு வந்து 9 மணி நேரம் வந்து ஒன்றாக இருப்பதாகவும் மீனா வந்து 10 மணி நேரம் வந்து இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதனால் வந்து நாங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவது வந்து குறைவு என்று பேசி கொண்டிருக்கும் போதும் நாங்களும் வந்து மலேசியா வருவதாக சொல்கிறார்கள் ஸ்ருதி. இது வந்து ரோஹிணிக்கு வந்து மேலும் அதிர்ச்சியை வந்து கொடுக்கிறது. இறுதியாக வித்யாவிடம் நடந்த அனைத்தையும் வந்து சொன்ன ரோஹிணி பிரவுன்மணியை வந்து கூப்பிடுமாறு சொல்கிறார். அங்கே வந்து பிரவுன்மணி வந்ததும் தனக்கு உதவி பண்ணுமாறு கேட்க அவர் முடியாது அப்படின்னு சொல்கிறார். எனினும் வந்து இறுதியாக இதை மட்டும் செய்து தாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்க, இதனால் வந்து பிரவன்மணியும் சம்மதித்து விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.